குருநாதர் ஜோதிட தீர்க்கதரிசி ஐயா ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ போகிறதுக்கு எங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு ஊக்கமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னாக்கா, ஒரு மாமனாருக்கும் மருமக பிள்ளைக்கும் ஒரு சண்டை வந்தது, இது ஒரு இஷ்யூஸில். அதனால் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. அதன் மூலியமா மாமனார் மருமக பிள்ளைக்கும் சண்டை வந்ததுனால கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஆயிடுது. அது எப்படி ஃபியூச்சர்ல போகும், எந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு ஜோதிட ரீதியாக விளக்கம் கேட்டாரு இந்த பெண்ணோட அப்பா. அதுக்கு வந்து நான் பதில் சொன்னேன். கொஞ்சம் ஜோதிட ரீதியாக இல்லாமல் வேற மாதிரியாகவும் கொஞ்சம் பதில் சொன்னேன். அது என்ன பலன் சொன்னேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மாமனாருக்கும் மருமக பிள்ளைக்கும் சண்டை, ஓகேங்களா? அதனால கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்ல ப்ராப்ளம்ஸ் இருக்கு. இது அவங்க மனைவியோட ஜாதகம், அது பெண்ணோட ஜாதகம், இது கணவரோட ஜாதகம், இது இவங்க குழந்தை, பெண் குழந்தை ஜாதகம். ஓகேங்களா? மேல இருக்கிறது கணவர் ஜாதகம், இது மனைவி ஜாதகம், இது குழந்தை ஜாதகம். ஓகேங்களா? இதை பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். நீங்க உங்க ஜோதிட முறை பிரகாரம் இதுக்கு நீங்க என்ன பலன் சொல்லியிருப்பீங்க அப்படின்ற மாதிரி நீங்க கணிங்க. இது வந்து ஆண் ஜாதகர், 29/7/1990 12:45 PM. இடம், பிறந்த இடம் வேணாம், தமிழ்நாடு தான் அவங்க. ஓகேங்களா? அவருடைய லக்னம் வந்து 19 டிகிரி. இப்போ அவருக்கு நடந்துட்டு இருக்குது சனி தசை புதன் புத்தி. 1/5/2024 இருந்து 9/1/2027க்குள்ள துலா லக்னம், லக்னத்துல சந்திரன், 3இல் சனி, 4இல் ராகு, 7இல் செவ்வாய், 9இல் சுக்கிரன், 10இல் குரு சூரியன் கேது, 11இல் புதன். இதுதான் அவர் கணவரோட ஜாதகம். இது மனைவியோட ஜாதகம். 16/9/1999 11:20 AM. இப்ப அவங்களுக்கு நடந்தது கேது தசை சந்திர புத்தியில ராகு அந்தரம் போயிட்டு இருக்கு. 3/9/2025 இருந்து 3/4/2026க்குள்ள. விருச்சிக லக்னம், லக்னத்துல செவ்வாய் சந்திரன், 3இல் கேது, 6இல் சனி குரு, 9இல் ராகு சுக்கிரன், 10இல் சூரியன், 11இல் புதன். இது அவர் மனைவியுடைய ஜாதகம். ஓகேங்களா? இது இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த குழந்தையோட ஜாதகம், பெண் குழந்தை ஜாதகம். 30/3/2024 1:14 PM பிறந்திருக்கு இந்த குழந்தை. ஓகேங்களா? தமிழ்நாட்டில தான் பிறந்திருக்கு, சென்னைன்னு போட்டுங்க. ஓகேங்களா? கடகலக்கணம், 3இல் கேது, 5இல் சந்திரன், 8இல் சுக்கிரன் செவ்வாய் சனி, 9இல் சூரியன் ராகு, 10இல் குரு புதன். இப்ப இந்த குழந்தைக்கு பாத்தீங்கன்னாக்கா சனி தசை ராகு புத்தி போயிட்டு இருக்கு. 1/7/2025 இருந்து 6/5/2028க்குள்ள. இந்த மாமனாருக்கும் மருமக பிள்ளைக்கும் ஒரு இஷ்யூஸ், கணவன் மனைவி பிரச்சனையை ஏதோ பேசுறாங்க, அதை சார்ந்த ஒரு இஷ்யூஸ் வந்து பெண் சார்பா வந்து கோவப்பட்டு மரம் பிள்ளைய கைகலப்பாயிடுது, பிரச்சனையாயிடுது. ஓகேங்களா? அது நடந்த தேதி வந்து அக்டோபர் 20, 2025, தீபாவளி அன்னைக்கு வச்சுங்க. தீபாவளி அன்னைக்கு நடந்தது. அந்த டைம்ல இந்த குழந்தைக்கு வந்து சனி தசை ராகு புத்தி ராகு அந்தரம் போயிட்டு இருக்கு.
ஓகேங்களா? இதுதான் இஷ்யூ. இப்போ என்ன காரணத்தினால அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டைன்னுலாம் அவர் சொல்லலை. இது மாதிரிங்க தீபாவளி அன்னைக்கு எனக்கும் என்னுடைய மருமக பிள்ளைக்கும் இந்த பெண்ணோட அப்பா தான் என்கிட்ட ஃபோன் பண்ணாங்க. கைகளை பாய் போச்சு, ஒரு சண்டையாயிடுச்சு, இப்போ இது என் பெண்ணோட வாழ்க்கையை பாதிக்குமா, இது எப்படி போகும், என்ன மாதிரி நடக்கும் அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு நான் என்ன கேட்டேன், உங்க மருமப்பிள்ளை ஜாதகமும் உங்க பெண்ணோட ஜாதகமும் பேத்தியோட ஜாதகமும் அனுப்புங்க, நான் பல பார்த்து பலன் சொல்றேன் அப்படின்னு. அவர் 3 ஜாதகத்தோட டீட்டெயில் இது. இப்போ இங்க பாருங்க, இவர் மரும்பிள்ளை ஜாதகம் இது. துலா லக்னம், 7 செவ்வாய் ஆச்சுன்னா அப்ப மனைவியும் வலுவா தான் இருக்காங்க. 7 செவ்வாய் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் தங்களுக்குள் கேந்திரமா இருக்கிறாங்க. 10ஆம் இடத்துல திக்பலமா இருக்கிறாரு. அப்போ இவர் கொஞ்சம் வலுவான பர்சன் தான். வளர்பிறை சந்திரனுடைய பார்வையில செவ்வாய் இருக்கிறதுனால செவ்வாய் சுபத்துவம் தான். அதனால இங்க சந்திரன் இல்லைன்னா 7ஆம் இடத்து செவ்வாய் தனித்து இருக்கிறது ஓரளவுக்கு தவறுன்னு எடுத்தாலும் இங்க வளர்பிறை சந்திரனுடைய பார்வை வாங்குறதுனால பெட்டர் தான். அந்த அளவுக்கு 7ஆம் இடம் கெட்டு போல. 7ஆம் அதிபதி சுபத்துவம் தான், லக்னமோ சுபத்துவம் தான். இப்ப நடக்கக்கூடிய தசையும் சனி தசை புதன் புத்தி 4 5 கூடிய சனி 3ஆம் இடத்துல நல்ல உபசயஸ்தானம் தான் இருந்து வீடு கொடுத்துன்னு உச்சனா இருந்த நடத்துறாரு. உச்சனோட வீட்டுல இருந்து சனி தசை நடக்குது, புதன் புத்தி நடக்குது. புதன் புத்தி ஆதிபத்திய விசேஷமுள்ள புதன் புத்தி தான். சனி தசை புதன் புத்திலையும் பெரிய ப்ராப்ளம் நடக்குதா, இந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ரிலேஷன்ஷிப் பெரிய லெவல்ல வருமான்றது டவுட் தான். இதை வச்சு நம்ம பலன் சொல்ல முடியல. இந்த ஜாதகத்தை வச்சு பலன் சொல்றது இந்த அளவுக்கு பிரச்சனை ஏதாவது சிவியரா இருக்கா அப்படின்றத இவருடைய ஜாதகத்தை சுத்தமா தெரியல. இந்த பெண்ணோட ஜாதகத்தை பாருங்க, இவங்களுக்கு விருச்சிக லக்னம். இந்த விருச்சிக லக்னத்துக்கு இங்கேயும் பாருங்க செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து 7ஆம் இடத்தை பாக்குறாங்க. இங்கேயும் சந்திரமங்கல யோகம் செயல்படுது. இவங்க ஜாதகத்துல சந்திரமங்கல யோகம் செயல்படுது. இவங்களுக்கு 7ஆம் இடத்தை கணவருக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சியா இருக்கிறாரு, பெண்ணுக்கு லக்னத்திலே செவ்வாய் ஆட்சியா இருக்கிறாங்க. இங்கேயும் சூரியன் சந்திரன் தங்களுக்குள்ள கேந்திரமா வந்து சூரியன் 10ஆம் இடத்துல திக்பலமா ஆட்சியா இருக்கிறாரு. சந்திரன் வந்து செவ்வாய் சுபத்துவத்தினால நல்ல சுபத்துவமா தான் இருக்காரு, பெரிய லெவல்ல நெகட்டிவ் இல்லை. ஓகேங்களா? ஆனா இவங்களுக்கு கொஞ்சம் ராகு சுக்கிரன் அமைப்பு இருக்கு. இவங்களுக்கு நடக்கிறது 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது தசை சந்திர புத்தி தான் இப்ப போயிட்டு இருக்கு. 9ஆம் அதிபதி சந்திர புத்தி தான், யோகாதிபதி ராஜ யோகாதிபதி சந்திர புத்தி தான் போயிட்டு இருக்கு. அதுல இருக்கக்கூடிய ராகு அந்தரம் போயிட்டு இருக்கு. இப்ப இவங்களுக்கும் கேது தசையில சந்திர புத்தியில பெரிய இஷ்யூஸ் வருமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஜாதகத்தை வச்சு சொல்ல முடியாது. ரெண்டு பேருக்குமே அஷ்டம சனியோ ஜென்ம சனியோ எதுவும் இல்லை. அப்ப கேது தசை சந்திர புத்தியில கணவன் மனைவிக்குள்ள நம்ம ப்ரெடிக்ஷன் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் வரும், கவனமா இருந்துங்க அப்படி சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது. இந்த ஜாதகத்திலையும் அதுக்கான வாய்ப்புகள் இல்லை, இந்த ஜாதகத்திலையும் அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா சனி தசை புதன் புத்தியில ஒரு பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு நம்ம ரெண்டு ஜாதகத்தை வச்சு சொல்ல முடியல. ஓகேங்களா?
இந்த ஜாதகமும் துலா லக்னம், இந்த ஜாதகமும் விருச்சிக லக்னம், பெரிய முரண்பாடான லக்னம் இல்லை. இது செவ்வாய் லக்னம், இது சுக்கிரனுடைய லக்னம்ன்ற மாதிரி பிருகமங்கல யோகம் செயல்படுவோம் வச்சுக்கலாம். இது செவ்வாய் லக்னம், இது சுக்கிரன் லக்னம், அவ்வளவு முரண்பாடான லக்னம் இல்லை. ரெண்டுத்தையும் இணைக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்த மாதிரி லைஃப் ரன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்ப இந்த குழந்தை ஜாதகத்து வாங்க. சிம்மத்தை சனியும் பாக்குது, செவ்வாயும் பாக்குது, சுக்கிரனும் பாக்குது. 9ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு. 9ஆம் வீட்டு காரகனான சூரியனை பீடிச்சிருக்கிறார். 4-5 டிகிரிக்குள்ள பீடிச்சிருக்கிறார். ஓகேங்களா? இப்ப இந்த 9ஆம் அதிபதி செயல்படாம 6ஆம் வீட்டை பார்த்து 6ஆம் அதிபதி தான் செயல்படுவார். இப்ப இந்த குழந்தைக்கு ராகுபதி கிட்டத்தட்ட 6/5/2028 வரைக்கும் இருக்கு. இப்ப இந்த ராகுபதி வரைக்கும் தந்தைக்கு வந்து சரியில்லாத அமைப்பு இந்த குழந்தை ஜாதகத்துல தான் தெளிவா காமிக்குது. இந்த ஜாதகத்துல கேது தசை சந்திர புத்தியில கணவன் மனைவிக்குள்ள பெரிய கொஞ்சம் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு இந்த மனைவி ஜாதகத்தை வச்சு சொல்ல முடியாது. இவருடைய ஜாதகத்தை வச்சு சனி தசை புதன் புத்தியில உங்க குடும்பத்துல பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. இவங்க ரெண்டு பேருக்குமே நல்லா தசா புத்தி போயிட்டு தான் இருக்கு. ஜென்ம சனி அஷ்டம சனி இல்ல. இந்த குழந்தைக்கும் ஜென்ம சனி அஷ்டம சனி இல்ல. ஆனா அந்த குழந்தைக்கு தசா புத்தி மட்டும் தந்தைக்கு சாதகமான தசா புத்தியே இல்லை. இதுதான் குழந்தையோட ஜாதகத்துல காமிக்குது. இப்ப ஜாதகம் பார்த்துட்டு இவரோட அப்பாவுக்கு நான் என்ன பலன் சொன்னா, ஆனா ஆக்சுவலா எந்த ரீசனுக்காக மாமனாருக்கும் மரும பிள்ளைக்கும் கைகளை பார்த்துன்னு என்கிட்ட சொல்லல. ஆக்சுவலா என்னவா இருந்திருக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விருச்சிக லக்னம், 9ஆம் அதிபதி சந்திரன் லக்னத்திலே இருக்கிறார். 9ஆம் அதிபதி லக்னத்திலே இருக்கிறார். அப்ப இவங்க அப்பா பொண்ணா இருக்கலாம். அப்படிதான் பலன் வருது. சந்திர புத்தியில ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா 9ஆம் இடத்தில் ராகு தந்தையை கெடுக்கணுன்ற அமைப்புல தந்தை மூலியமா நமக்கு சில பிரச்சனைகளை வருது அப்படின்ற மாதிரிதான் ஜாதகத்தை காமிக்குது. 9ஆம் அதிபதி லக்னத்துல இருக்கிறதுனால இவங்க அப்பா பொண்ணா இருக்கலாம். அதனால கணவனை வந்து கொஞ்சம் அப்பா எது வந்தாலும் அப்பா கிட்ட கேட்கிற மாதிரி அப்பாவுடைய கருத்துக்களுக்கும் எல்லா விஷயங்களுக்கும் அப்பாவுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பெண்ணா இருக்கலாம். அதனால கணவனுக்கு கொஞ்சம் முரண்பாடுகள் ஏற்பட்டிருக்கலாம். அதனால கொஞ்சம் பிரச்சனை ஆகியிருக்கலாம். இப்படிதான் வந்திருக்கும். ஏன்னா சந்திர புத்தி எந்த வித பாவத்தும் இல்லை, இயல்பா இருக்கு. ஓகேங்களா? அதனால இது ஒண்ணுல இது வந்து கொஞ்சம் அப்பா சைடே கொஞ்சம் போறதுனால கணவனுடைய பேச்சுக்களுக்கும் அவங்களுடைய முடிவுகளுக்கும் என் அப்பா சொல்றதான் கேட்பேன் அப்படின்ற மாதிரி இவங்க செயல்பட்டு இருக்கலாம். அதனால அவங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு இஷ்யூஸ் வந்திருக்கலாம். ஓகேங்களா? இப்ப சந்திர புத்தியில ராகு அந்தரம் போயிட்டு இருக்கு. அப்ப ராகு அப்பாவுக்கு எடுக்கணும் அப்படின்ற அமைப்புல அப்பாவுக்கு எடுக்காம இங்க ராகு வந்து 7ஆம் அதிபதியும் பிரிச்சிருக்கிறார் அப்படின்ற அமைப்புல தந்தை மூலியமா கணவருக்கும் அவருக்கும் ஒரு பிரச்சனை வந்து வருது. அந்த அமைப்பு தான் இது. ஓகே, இவங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தியும் பெரிய கெடுதல் இல்லை. உங்க அவர்கிட்ட அதான் நான் பலன் சொன்னேன், உங்க பெண்ணுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தியும் பெரிய கெடுதல் இல்லை.
மாப்பிள்ளைக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திலையும் பெரிய கெடுதல் இல்லை. ஆனா குழந்தைங்களுக்கு மட்டும் தந்தை அமைப்பு வீக்கா இருக்கிறத காமிக்குது. நான் என்ன பண்ணலாம்னு சொன்னா, இப்ப நடக்கிறது ராகு அந்தரம், ராகு சுக்கிரனோட இருக்கிறதுனால தாம்பத்திய சுக அமைப்புல கொஞ்சம் குறைக்குது. கோணத்துல இருக்கக்கூடிய ராகு தந்தை அமைப்புல கொஞ்சம் பிரிக்குது. ஓகேங்களா? இப்ப சந்திரனுக்கு ராகு ஆந்திரத்துக்கு அப்புறம் வரக்கூடிய குரு ஆந்திரம் சந்திரனுக்கு சஷ்டாஷ்டகமா இருக்கு. அதுக்கப்புறம் வரக்கூடிய சனி அந்தரமும் சஷ்டாஷ்டகமா இருக்கு. சந்திரனுக்கு குரு சனி, அதுக்கப்புறம் வரக்கூடிய புதன் அந்தரம் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால விருச்சிக லக்னத்துக்கு 11ஆம் இடம் புதன் வந்து தாம்பத்திய சுக அமைப்பு கொடுப்பாருன்ற அமைப்புல புதன் அந்த இடத்துல கணவன் மனைவியும் ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க, நெருக்கமா இருப்பாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனா இந்த குரு அந்தரமோ சனி அந்தரமோ இப்ப ராகு அந்தரம் தான் போயிட்டு இருக்கு. சனி குரு அந்தரம் சனி அந்தரமோ மொத்தமே சந்திர புத்தி வந்து 3/4/2026 தான் இருக்கு. அது இன்னும் கொஞ்சம் ஒரு அந்த ரீதியே தான், அந்த ரீதியான ப்ராப்ளம்ஸ் போது சந்திர புத்தி சீரியஸான ப்ராப்ளம் தராது. இப்ப இந்த குரு அந்தரம் சனி அந்தரம் வரையும் கொஞ்சம் டிலே பண்ணுங்க, ப்ராப்ளத்தை சீரியஸா ஹேண்டில் பண்ணாதீங்க அப்படின்னா பெரிய லெவல்ல ரெண்டு ஜாதகத்துக்கும் பெரிய பிரச்சனை இல்லை. இந்த ஜாதகத்தையும் இந்த ஜாதகத்தையும் இணைக்கலாம். ஏன்னா இது செவ்வாய் லக்னம், இது வந்து சுக்கிரனோட லக்னம், பிருகமங்கல யோகமா செயல்படும். இவங்களுக்கும் செவ்வாய் லக்னத்திலே ஆட்சியா இருக்கு, இவங்களுக்கும் ஆட்சி பெற்ற செவ்வாய் லக்னத்துல பாக்குற அமைப்புல அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை போட்டாலும் அவங்க ரெண்டு பேரும் பிரிய மாட்டாங்க, சண்டை போட்டாலும் ஆனா சேர்ந்துப்பாங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் முரண் இருக்காது அப்படின்னு கேட்கும்போது அவங்க அப்பா வந்து ஆமா அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டாலும் சேர்ந்துக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு முரண் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சண்டை போட்டாலும் சேர்ந்துக்கிறாங்க அப்படின்ற அமைப்புல இது செவ்வாய் பிருகமங்கல யோகம் வேலை செய்யுது. உங்க பெண்ணும் தைரியமான பெண்ணு தான், லக்னத்துல செவ்வாய் ஆட்சியா இருக்கிறதுனால ஒரு மாப்பிள்ளையும் லக்னத்தை செவ்வாய் கோவக்காரனா உங்க பெண்ணுக்கும் அந்த தைரியம் இருக்கும், இவங்களும் கொஞ்சம் கோவத்தன்மை இருக்கும். ரெண்டு பேருமே ஈக்குவல் சந்திரமங்கல யோகம் ரெண்டு பேருக்குமே இருக்கிறதுனால நல்ல ஒரு மேட்ச் தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ரெண்டு ஜாதகத்தையும் இணைக்கலாம். ஆனா ஒன்னே ஒன்று சொன்னேன், ஒரு முக்கியமான பாயிண்ட் கவனிச்சுங்க. மாப்பிள்ளை வந்து துலா லக்னம், பெண்ணுக்கு வந்து ராகு சுக்கிரன் அமைப்பு இருக்கு. இப்ப பெண் வந்து கணவனுக்கு வந்து தாம்பத்திய சுக அமைப்புகளை ஒரு லெவலுக்கு மேல நீங்க வந்து அதை வந்து தடை பண்ணக்கூடாது, அதுல டிஸ்டன்ஸ் விடக்கூடாது, அது தவறு. ஏன்னா இது காலபுருஷனுக்கு 7ஆம் லக்னம். இந்த துலா லக்னக்காரம் ரிஷப லக்னக்காரம் சுக்கிரனுடைய ரெண்டு லக்னத்துல சேர்ந்த மனிதர்களுக்கு ஒரு ஆணோ பெண்ணோ பொதுவாகவே இயல்பாகவே சுக்கிரனுடைய காரங்க மேல ஈர்ப்பு அதிகமா இருக்கும். அது ஆடம்பரம், சொகுசு தன்மை, வீடு சம்பந்தப்பட்ட, சுக்கிரன் சம்பந்தப்பட்ட, தாம்பத்திய சுகம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் இயல்பாகவே அவங்களுக்கு நார்மலான ஒரு ஆர்வங்கள் இருக்கும். அதுல போயிட்டு இவங்களுக்கு துலா லக்னக்காருக்கு இந்த ராகு சுக்கிரன் அமைப்பை தாம்பத்திய சுக அமைப்புல ஒரு லெவலுக்கு மேல நீங்க அதை டிஸ்டன்ஸ் பண்ணீங்கன்னா அதுவே ஒரு பெரிய இஷ்யூ ஆகும். துலா லக்னக்காருக்கு நீங்க அதை செய்யக்கூடாது. எந்த காலத்திலும் உங்க பெண் வந்து ரெண்டு லக்னமா கணவன் மனைவி லக்னமா சேர்ந்து வாழலாம். ஆனா அந்த ராகு சுக்கிரன் அமைப்பை உங்க பெண் எந்த காலத்திலையும் பயன்படுத்தக்கூடாது. ஒரு 10 நாள் ஒரு அம்மா வீட்டுல இருக்கலாம், அதுக்கு மேல நீங்க வந்து டிஸ்டன்ஸ் விட்டீங்கன்னா இது துலா லக்னுக்கு அதை பண்ணக்கூடாது, அது தப்பு ஏன்னா லக்னமும் ராசியும் ஒன்னா ஆச்சு. தாம்பத்திய சுக அமைப்புல துலா லக்னத்துக்கு அதை செய்யக்கூடாது. ஓகேங்களா? இயல்பான சுக்கிரனுடைய எத்தனை நாளைக்கு சுக்கிரனுடைய லக்னம் வந்து அதை சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கும், அது ரொம்ப சரியா வராது. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. உங்க நேச்சரே அப்படி இல்லை. ஓகேங்களா? அதனால வந்து உங்க பிரச்சனை மரம் பிள்ளைக்கும் மாமனாருக்கும் பிரச்சனை, உங்க பிரச்சனை நீங்க தனியா வச்சுங்க. உங்க பெண்ணை அவங்க கணவரோட பேச சொல்லுங்க. அவங்க போயிட்டு அவங்க பெண்ணுகிட்ட நீங்க சொல்லுங்க, உனக்கு எங்க அப்பாவுக்கும் பிரச்சனைனா அதை நீங்க தனியா டீல் பண்ணுங்க, அதுக்காக என்கிட்ட ஏன் பேசாம இருக்க, இந்த மாதிரியே பேச சொல்லுங்க. தயவு செய்து இவங்க ரெண்டு பேரையும் விளக்காதீங்க. இவங்க ரெண்டு பேரும் விலகவும் மாட்டாங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா இருப்பாங்க. உங்களுக்கு அவங்களுக்குமான பிரச்சனையை அதை நீங்க ரெண்டா தனியா ஹேண்டில் பண்ணீங்க, நீங்க விரோதமா வந்தீங்க, நீங்க பேசாம கூட போங்க. ஆனா உங்க பொண்ணை வந்து ராகு சுக்கிரன் அமைப்பை அளவுக்கு அதிகமா பயன்படுத்த சொல்லாதீங்க. அது துலா லக்னத்துக்கு அதை செய்யக்கூடாது, தப்பு. ஆனா ஜோதிடம் தெரியுறதுனால அவரு புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால வந்து அந்த ரீதியா ப்ராப்ளம் இருக்கு, தசாபுத்தி ரீதியா அந்த ப்ராப்ளம் இல்லை. நீங்க உங்க பெண்ணை பேச சொல்லுங்க. அவங்க வந்து கணவனுக்கு ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேல டிஸ்டன்ஸ் வேணா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வாங்க. அவங்களோட இருக்கிறீங்க, உங்க கூட கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல நீங்க கொஞ்சம் பெண்ணை வந்து நீங்க தனியா விலக்கி வச்சிருக்காதீங்க அப்படின்னு தான் பலன் சொன்னேன். அதுக்கப்புறம் இந்த குழந்தை ஜாதகத்துக்கு வரும்போது பாருங்க, சனி தசை ராகு புத்தி, சூரியனும் கெட்டு இருக்கிறாரு, 9ஆம் இடமும் கெட்டு இருக்குது, சிம்மமும் கெட்டு இருக்குது. இப்ப இந்த குழந்தை விஷயம் வந்து ரொம்ப சீரா இருக்குது. இப்ப இதனால நான் என்ன சொன்னேன்னாக்கா, கொஞ்சம் ஜோதிடத்தையும் தாண்டி வேற மாதிரி என்ன பலன் சொன்னேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குழந்தை தந்தை அமைப்பு வந்து ரொம்ப வீக்கா இருக்கிறதுனால இந்த குழந்தை ராகு புத்தி முடியிற வரைக்கும் அப்பாவை விளக்குது. அப்ப இந்த குழந்தை பிறந்ததுனாலதான் அப்பாவுக்கு பிரச்சனை ஆகுதான்றது இல்ல, இந்த குழந்தையினுடைய தசா புத்தி அப்பாவுக்கு சாதகமான அமைப்பு இல்லை அப்படின்ற அமைப்புனால இந்த குழந்தைக்கு ராகு தசை சனி தசை ராகு தசை ராகு புத்தி முடியறதுக்கு 6/5/2028 வரை இருக்கு. அது வரைக்கும் தாத்தா பாட்டி வீட்டுல உங்க வீட்டுல கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் தனியா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா தான் இருப்பாங்க, இவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்காது. குழந்தைங்களை கொஞ்ச நாளைக்கு நீங்க ஜோதி ரீதியா புரிய வச்சு குழந்தைங்க கொஞ்ச நாளைக்கு இப்ப நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, குழந்தைங்களை வந்து தாத்தா பாட்டி வீட்டுல சில காலம் வளருவாங்க. இப்ப எனக்கு எங்க வீட்டுக்கு பக்கத்துல கூட ஒருத்தங்க அப்படிதான் இருக்காங்க. அவருடைய குழந்தைங்க ரெண்டும் ஒரு ரெண்டு பையன், அவங்களுக்கு ஒரு பையன் வந்து தாத்தா வீட்லயே வளர்ந்து அங்கேயே திருமணம் பண்ணிட்டு அங்கேயே வீடு கட்டிக்கிட்டாரு. ஓகேங்களா? அவங்க சண்டைலாம் இல்லை, தாத்தா வீட்லயே அப்படி தாத்தா பாட்டி பாசத்துலயே அப்படியே வளர்ந்து இங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க. ஆனா அம்மா அப்பா அப்பப்போ போவாரு வருவாரு பார்த்துப்பாரு. அந்த மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைல இந்த குழந்தை அதுக்கு சூட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதனால சனி தசை ராகு புத்தி முடியிற வரைக்கும் குழந்தை வந்து தாத்தா பாட்டியினுடைய அரவணைப்புல கொஞ்சம் இருக்கட்டும். இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் தனியா விட சொல்லுங்க. இந்த ரெண்டு ஜாதகமும் தெரியாது, இது நல்லா இணைச்சிக்கும். பட் ஆனா இந்த ஜாதகம் கொஞ்சம் ரெஃப்ளெக்ட் பண்ணுது அப்பாவை இந்த கிரகத்துடைய தாக்குதல் கொஞ்சம் இருக்கு. அதனால இவங்களுக்கு கண்டிப்பா இன்னொரு குழந்தை பெற்றுக்க சொல்லுங்க.
அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொன்னேன். இது கொஞ்சம் ஜோதிடத்தை தாண்டி வேற மாதிரியான பாயிண்ட் தான். இந்த குழந்தை வந்து ராகுதச சனிதச ராகுபதி வரைக்கும் தாத்தா பாட்டி வீட்டில் வளரட்டும். இவங்களுக்கு கண்டிப்பா சூரியன் நல்லா வலுவா இருக்கக்கூடிய டைமிங்ல இன்னொரு குழந்தை பற்றி சொல்லுங்க. அது இவங்க ரெண்டு பேரையும் நல்ல ஒரு அஃபெக்ஷனா தந்தைக்கு ஒரு வலு சேர்க்கிற மாதிரி ஒரு குழந்தை பற்றி சொல்லுங்க. கண்டிப்பா வந்து இன்னொரு குழந்தை பற்றி சொல்லுங்க. ஒரு குழந்தையோட வேணாம். ஏன்னா ஒரு குழந்தையோட நிட்டீங்கன்னா தந்தை அமைப்புக்கு இது வீக்காக தான் இருக்கு. இன்னொரு குழந்தை பெற்றுக்கிட்டா சப்போஸ் அது தந்தை அமைப்புக்கு வலு சேர்க்கிற மாதிரி இருந்தா இந்த ரெண்டு பேரும் நல்லா சேர்ந்து சந்தோஷமா வாழக்கூடிய அமைப்பை அந்த கிரக நிலையும் சாதகமா பண்ணும் அப்படின்ற மாதிரி சொன்னேன். இந்த ரெண்டு ஜாதகமும் இணைக்கலாம். ஆனா இந்த பெண் ராகு சுக்கிரனுடைய அமைப்பை தாம்பத்திய சுக இந்த மறுக்கப்படும், இல்ல ஆர்வம் இருக்காது. இந்த மறுக்கப்படக்கூடிய விஷயங்களை துலா லக்னத்தை செய்யக்கூடாது. அது செய்யக்கூடிய மிகப்பெரிய தப்பு. அதை செய்யக்கூடாது. ஏன்னா துலா லக்னம் மற்ற தனுசு லக்னமா மீன லக்னமா இருந்தா கூட பரவாயில்ல, அது ஒரு அக்செப்ட் பண்ணுவாங்க. ஏன்னா குருநிலை லக்னம் இருக்கிறதுனால அது பெரிய இஷ்யூ ஆகாது. ஆனா காலபுருஷனுக்கு ஏழாவது லக்னமான துலா லக்னத்துக்கு அந்த விஷயத்தை செய்யக்கூடாது. அது பண்ணாக்கா இதுக்கெல்லாம் வந்து ஜோதிடம் பார்த்து பலன் இல்லை. ஓகேங்களா? அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனா அந்த குழந்தை ராகு புத்தி வரைக்கும் தாத்தா பாட்டி கூட இருக்கட்டும். இவங்க தயவு செய்து இன்னொரு குழந்தை பற்றி சொல்லுங்க. இதுதான் பலன். இதுதான் சொல்லி முடித்தேன். அப்ப நாங்க தான் போய் காம்ப்ரமைஸ் பண்ணோமா, அவன் பேசணும்னாலும் நான் தான் பேசணுமா அப்படின்னா, ஐயா உங்க பிரச்சனை, நீங்க மரம் பிள்ளைங்க, நீங்க சண்டை போட்டீங்க, அதை விட்டுங்க. அது என்ன ரீசனுக்காக சண்டை போட்டீங்கன்னு எனக்கு தேவையில்லை. ஓகேங்களா? இந்த பெண்ணை மனைவி பேச சொல்லுங்க. நீங்க மனைவி கிட்ட இப்படியே சொல்லுங்க, நான் சில விஷயங்களை சொல்லி கொடுத்தேன். நீங்க வந்து உனக்கும் என் அப்பாவுக்கும் பிரச்சனைனா நீ அது என் அப்பா ஹேண்டில் பண்ணிக்க, அதுக்காக நீ ஏன் ஃபோன், நான் ஃபோன் பண்ண ஏன் கட் பண்ற அப்படின்ற மாதிரி பேச சொல்லுங்க. அவங்க ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணிடுவாங்க. நீங்க ரெண்டு பேரும் பகையா இருந்துடுங்க, அது பிரச்சனை இல்லை. ஓகேவா? இப்படிதான் சொல்லி கொடுத்தேன். பட் இந்த ரெண்டு ஜாதகத்தை இணைக்கலாம், ஒன்றும் பெரிய முரண் இல்லை. இந்த லக்னமும் அந்த லக்னமும் ஒரு சின்ன அந்த ரீதியா இது ப்ராப்ளம் வருது. இந்த அந்த ரீதியா நம்ம பலன் வந்து ஒரு பிரச்சனை வந்து இந்த அளவுக்கு போகுதுன்ட்டு மைன்யூட்டா எவ்வளவு ஜாதகம் வந்து வேலை செய்து பாருங்க. சந்திர புத்தியில ராகு அந்தரம் இந்த ஏழாம் அதிபதி பிடிச்சிருக்கிறதுனால அந்த அமைப்பு. ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார், ஏழாம் அதிபதி பிடிச்சிருக்கிற அமைப்புல கணவன் ஒன்பதாம் இடத்துல தந்தையால ஒரு பிரச்சனை வருது. ஓகேங்களா? இப்படிதான் பலன் சொல்லி முடிச்சேன். இப்ப நான் கொஞ்சம் வேற ஆங்கில தான் சொல்லியிருந்தேன். இந்த ராகு சுக்கிரன் அமைப்பு துலா லக்னத்தையும் இணைத்து சொல்லியிருந்தேன், ரெண்டு லக்னத்தையும் இணைக்கலாம்னு சொல்லியிருந்தேன். இவங்க இந்த குழந்தை தாத்தா பாட்டி கிட்ட கொஞ்ச நாள் வளரணும், இன்னொரு குழந்தை கண்டிப்பா பெற்றுக்க சொல்லுங்க, ஏன்னா அப்பாவுக்கு கொஞ்சம் வலுவா தேவை அப்படின்ற மாதிரி பலன் சொல்லியிருந்தேன். இது சரியா தப்பான்னு நீங்க சொல்லுங்க. நான் இந்த ஆங்கிள் தான் கொஞ்சம் வேற மாதிரியான ஒரு ஆங்கிள் பலன் சொல்லுங்க. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம். Thank you.